அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமிநாதன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லா வல்ல இறைவனின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு, அதாவது இப்போ பார்க்க போது கடகராசிக்கு ராகு கேது பலன்கள். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்கிறேன், விருப்பப்பட்டால் மட்டுமே. கடகராசியின் அஷ்டம ராகுவும் தனக்கேதுவும், தனக்கேது அஷ்டமத்தில் ராகு இருக்கார். இதன் அதிபதி வந்து சந்திரன். இங்கே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கு இந்த கடகராசி பொருந்தும். கடகராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமத்து ராகுவும், 2ஆம் இடம் தனது இடத்தில் தனஸ்தானத்தில் கேது இருக்கிறார். கடகராசியில் 8ஆம் வீட்டில் அஷ்டமத்து ராகுவாக நகர்கிறார். 8ஆம் இடம் என்பது அவமானம், நஷ்டம், அழுகை, வழுக்கு, கொடுமை, மாறுதல், ஓடிப்போவது, மாயை, சோம்பல், மறதி, அழுக்கு, ஆபத்து, அபாண்ட பழிகள், ஜப்தி, அடகு, கீழே விழுதல், கடன் என இது போன்ற விஷயங்களுக்கு காரகர் 8ஆம் இடமாகும். இங்கு ராகு தசை ஆரம்பித்தவுடன் நிறைய கடகராசிகளுக்கு திருமணம் முடிந்துவிடும். ஆனாலும் கண்டிப்பாக சில சில பிரச்சனைக்குள்ளே கல்யாணம் ஆகும். இதனால் உங்களுக்கு சுற்றியுள்ளவர்கள் சில சில மன வருத்தம் இருந்தாலும் கல்யாணம் ஆகிடும். அதை பற்றி கடகராசிக்கு கல்யாண தசை இருந்தாலும் சில சில பிரச்சனை அதுகளை கல்யாணம் ஆகிடும். அது வந்து கொடுக்கல் வாங்கல் வரதட்சணை இந்த பிரச்சனைலாம் இருந்து உடனே ஆனால் கல்யாணம் ஆகிடும். சில பேர் பார்த்து கூட்டிகிற வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது போக போக சரியாயிடும். இருந்தாலும் குரு பயிற்சி வந்த பிறகு தான் உங்களுக்கு ஒரு சிறப்பானது இருக்குது. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து பேசுவது நல்லது, ஒட்டு கொடுத்து போவது நல்லது. கடகராசி என்பவர்கள் தயவு செய்து கொஞ்சம் நாவடக்கம் தேவை. அவங்க ஒன்று பேசுகிறாங்கன்னா நீங்கள் ஒன்று பேசுகிறாதீங்க. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு போங்க. உங்களில் சிலர் கடன் தொல்லை உங்கள் தந்தை அல்ல வாழ்க்கை துணை மூலம் ஏற்படும். நீங்கள் நிம்மதியும் அவர் மீது கோபமும் அடைவர். உங்கள் தாய் மாமன் அல்லது தாத்தாவின் சொத்து உயிர் மூலம் வரும் சொந்தக்காரர்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு.
ரொம்ப நாளாக இழுத்து அடித்த மனை அல்லது வேலை சேர்ந்த வழக்குகள் இப்போது வெற்றி பெறும் நிலையில் உங்களை பார்த்து எரிச்சல் கொள்வர். வழக்கு வெற்றியானால் வரும் பணத்தை உங்களை சுற்றியுள்ளவர்கள் கடனாக கேட்க நீங்கள் மறுக்க கோபம் கொப்பளிக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் வழக்கு வியாதிகளை ஜெயிச்சு அதன் மூலமாக வர்ற லாபத்தை சுற்றி உள்ளவங்களுக்கு கேட்டு தொல்லை பண்ணுவாங்க. அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு வந்து அதேமாரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் தொழில் கூட்டாளி உங்களோட சண்டையிட்டு விலகு, அதன் மூலம் ஒரு அதிர்ஷ்டம் காண்பீர்கள். உங்கள் சுற்றி உள்ளவங்க உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. சில உங்கள்கிட்ட வேலை செய்கிற பணியாளர்கள் வந்து தொல்லை கொடுத்து வந்தால் அவங்கள நீக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிம்மதி அடைவீங்க. ஏன்னா அவன் குடைச்சல் கொடுத்துட்டே இருந்திருப்பான், போய் தொலைய மாட்டான். அப்போ வந்து நீக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதன் மூலமும் நீங்கள் நிம்மதி அடைவீர்கள். உங்களுக்கு வாகனத்தில் கொஞ்சம் சில சூழ்நிலைகள்லாம் சரியில்லாமல் இருக்குது. தலைக்கு வர்றது தலைப்பாவோட போக கதையாக கொஞ்சம் சிறு சிறு சிராய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டமத்து ராகு வந்தால் இதெல்லாம் சில சிக்கல்லாம் இருக்குது. உங்கள் தாத்தா பாட்டி நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். அடிக்கடி ஏதாவது பிரச்சனைனா உளுந்து எழுந்திருவீங்க. மெயினாக போகிறப்ப இந்த பாத்ரூம் போகிறப்பெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா கீழே உளுந்து எழுந்திருக்கிறது இப்போ உள்ள சூழ்நிலை அதுமாதிரி இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை மூலம் புதையல் போல் ஒன்று கிடைப்பதை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியும். கடகராசி குழந்தைகள் படித்ததை அவ்வப்போது மறந்து கிடந்து போயிடுவீங்க. நிறைய தோல்விகள் ஏற்பட்டாலும் அதை வெற்றிகரமாக மாற்ற மிக மிக முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையில் உள்ள ஒரு நடிகர் கொஞ்சம் எந்த பிரச்சனையும் மாட்டாமல் கலைத்துறையில் உள்ளவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. காதல் விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. இல்லைன்னா தள்ள வச்சு கட்டிப்பிடிச்சிடுவாங்க, கட்டிடுவாங்க. ஏன்னா அது மாதிரி சூழ்நிலை இருக்குது. பிரச்சனை தான் உங்களுக்கு வந்து கல்யாணம்லாம் முடிகிற மாதிரி இருக்குது. பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்குது. பொருளாதாரத்தை வரலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பொருளாதாரம் வரும். பொருளாதாரத்தை பற்றி ஒன்றும் ராகு பாதம் கெடுக்கிறது மாதிரி கிடையாது. உங்கள் சகோதரன் அதிகமாக சகோதர வழியில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சகோதரனோட சகவாசம் கொஞ்சம் குறைச்சிங்க. ராகு இவ்வளோலாம் பண்ணுவார்.
தொழில் செய்யும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு வந்து 8ல் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு ராகுக்கு பரிகாரமாக அந்த ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கேன், ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா ராகுவோட கெடுதல் குறையும், நன்மைகள் உண்டாகும். மெயினாக அதுதான் ராகுவோட அஷ்டமத்து ராகுல இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமங்கள்லாம் இருக்குது. அதனால் கெடுதலுக்கு கொஞ்சம் வரப்போ ராகு பகவானை இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இது ஒரு வாட்டி நானாக இது உங்களுக்கும் இந்த இதன் மூலமாக சொல்லிடுறேன். என்ன காரணம்னா, இன்றைக்கி காலையில் தான் எல்லா இறைவனர்களால் இன்றைக்கி இது காலையில் தான் இது சம்மந்தமாக வந்து உள்ள ஆராய்ச்சி பண்ணப்போ இவரை இப்படி வழங்கினா போதும் அப்படின்னு அவர் வழி காமிச்சது தான். அதுதான் வந்து இன்றைக்கி இறைவன் வழி காமிச்சது தான் நான் உங்களுக்கு எடுத்துரைக்க போகிறேன். ராகு தேரு கேதுலம் புத்திர பலன்கள் ராஜயோகம் அதெல்லாம் ஃபுல்லாக படித்தா அது ஞாபகப்படுத்தணும். அதுக்கப்புறம் இது பண்ணிட்டு சரி, அது கடைசியாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ கேது எப்படி இருப்பார் கடகராசிக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது செல்கிறார். ரெண்டாம் இடம் வந்து வாக்கு, பேச்சு, குடும்பம், செல்வம் என முக்கியமான விஷயத்தை குறிக்கும். கடகராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேது இப்பயிற்சியானவுடன் கடகராசியார் வளவளவென பேசுவதை குறைப்பர். அடுத்த அரசு மூலம் நீங்கள் பெற்று வந்த வெற்றி பண வரவு அதிகமாகும். சிலரது குடும்பம் வேறு வேறு இடங்கள் வசிக்க வேண்டி இருக்கும். அசையும் சொத்துக்களான லாரி, லாட்டரி இவைகளை உங்கள் வீட்டில் நிறுத்த முடியாமல் வேறு இடத்துக்கு கொண்டு நிறுத்தி அந்த அளவுக்கு அதிகமாக வரும். அசையும் சொத்துக்கள் அதிகமாக வரும். அரசு ஆடு, மாடு, கோழி, காளை, மாடு இவைகளையும் வீட்டில் வைத்து வளர்க்காமல் வேறு இடத்தில் மாற்ற வேண்டி இருக்கும். வீட்டில் உள்ள பித்தளைகளை கொடுத்து விட்டு வேறு பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் பழைய வீட்டை விட்டுவிட்டு அடுக்குமாடி குடியிருப்பு மாறுவீர்கள். இதன் மூலம் இருக்கும் இடத்தை கேது குறுக்குகிறார். இப்போதைய நேரத்தில் வயல் அல்லது தோட்டத்தில் ஒரே பயிரை மொத்தமாக பயிரிட தவிர்த்து விடுவீர்கள். சில கடகராசிக்காரர்களுக்கு மேல் படிப்பு சாதகமாக இருக்குது. காலேஜு இடம் கிடைக்கிறதுக்கு மாறுவீங்க.
கடகராசிக்கு கேது பகவான் வந்து வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. கேது பகவானோட தைரியத்தில் தான் ராகு பகவானும் ஓடுறார். என்ன அது உங்களே போட்டு குழப்பறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி தான் இருக்குது. கடகராசிக்கு எட்டில் இருந்த கேது ராகு ஜாதகரை சற்று இக்கட்டிலிருந்து தள்ளுகிறார். ரெண்டில் அமர்ந்த கேது கொஞ்சம் காப்பாற்றுறார் கேது. கடகராசிக்காரர்கள் இறைவனை அவசியம் அதிகமாக வழிபடணும். குரு பயிற்சிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாறும். சனி பயிற்சி பரவாயில்ல, ராகு கேது பயிற்சி இப்படி இருக்குது. அதனால் குரு பெயரட்டும். குரு பெயர் வந்த பிறகு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு செய்யுங்க, அவசரப்படாதீங்க. எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஒரு மாதம் பொறுங்க, அதுக்கப்புறம் வந்து செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. கல்யாண விஷயத்துலேயும் சரி, கல்யாண விஷயத்தில் பார்த்துட்ருங்க. குரு பிறந்த பிறகு கல்யாணம் பண்ணலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனால் இப்போ முயற்சி பண்ணுறதை முயற்சி பண்ணிட்டுருங்க, அதில் எந்த மாற்றமும் பண்ணாதீங்க. இந்த மந்திரத்தை வந்து ஓம் ராம் ராகவே நமக என்ற ராகுவோட மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்து வருவது ரொம்ப ரொம்ப நன்மையாகும். இதை வேணால் நல்லா குறிச்சிங்க. ஓம் ராம் ராகவே நமக 108 முறை சொல்லணும். அடுத்தது வந்து அரசும் வேம்பும் இணைந்துள்ள மரத்தடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளையார். அரசு வேம்பும் இருக்க மரத்தடியில் ஒரு பிள்ளையார் இருப்பாங்க, பக்கத்தில் ராகு கேது இருக்கும். நாகத்தை தினம் சூரிய உதயத்தில் தண்ணீர் பால் இவற்றால் நீராட்டி 12 முறை வலம் வந்து 48 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் ராகு பகவானால் ஏற்படுற தீமைகள் நீங்கும். குழந்தைகள் தவ வேண்டி இருப்ப இவ்விதம் செய்து வந்தால் கர்ப்பப்பையில் உள்ள கோளாறு நீங்கி கர்ப்பம் உண்டாகும். இதில் கிடைக்கும் காற்றில் உள்ள ஓசோன் பல வியாதிகளை போக்கும் சக்தியுடையது. அதாவது அரசனும் வேம்பும் சுற்றி வரும்போது அதன் மூலமாக ஓசோன் வாயு வெளிப்படுதான். அதனால கிடைக்கிற வாயு வந்து நமக்கு எல்லா பலவிதமான அசுத்த சக்திகளை வெளியாக்கி நல்ல சக்தி உள்ளார வருது. கேதுக்கு வந்து ஓம் கேம் கேதுவே நமக, ஓம் கேம் கேதுவே நமக என்ற மூல மந்திரத்தை 108 முறை சொல்லி பிரார்த்தனை செய்து வருவது தீமைகள் பறந்து ஓடிவிடும்.
கேது பலனும் சரி பண்ணுறதுக்கு இந்த மந்திரம் ஓம் கேம் கேதுவே நமக. இது ஒரு 108 முறை சொல்லுங்கள். ஓம் கேம் கேதுவே நமக, ஓம் கேம் கேதுவே நமக, ஓம் கேம் கேதுவே நமக. எதா இருந்தாலும் கணபதி வழங்கிட்டு இதை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ குபேர கணபதியை போற்றி, ஓம் கணபதியை போற்றி, கம் கணபதியை போற்றி இப்படி சொல்லிட்டு ஓம் கேம் கேதுவே நமக, ஓம் ராம் ராம் கே ராகவே நமக. இந்த மந்திரத்தை வந்து இது ரோம் ஓம் ராம் ராகவே நமகன்னு ஒரு 108, ஓம் கேதுவே நமக. இரும்பால் செய்த பாத்திரங்கள், வெள்ளை உடை, வெண்ணெய் உணவுப் பொருட்கள் இவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்தல் வருதல் வேண்டும். வலம்புரி விநாயகரை தினம் வணங்கி வந்தால் தீமைகள் நீங்கும். வெள்ளருக்கு செய்த விநாயகரை வாங்கி பூஜை வைத்து பிரார்த்தனை செய்தால் தீமைகள் குறையும். இது கேதுவால் ஏற்படக்கூடிய தீமைகளை குறைப்பதற்காக உள்ளது. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சாதகமாக அமைய வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு இப்படியும் இருக்குது, அப்படியும் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குற மார்க் வந்து 45 தான் கொடுப்பேன். ஏன்னா குரு பகவானுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் ஓம் ராம் ராகவே நமக, ஓம் கேம் கேதுவே நமக 108 மந்திரம் சொல்லுங்கள். இவரோட அனுக்கிரகம் நிச்சயம் கிடைக்கும். இந்த அரச மரத்தடி பிள்ளையாரை பற்றி சொல்லியிருக்கேன். முடிஞ்சவங்களுக்கு தானம் கொடுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. உண்மையை உள்ளதை உள்ளபடியே சொல்லிவிடுகிறேன். அதற்காக என்னை மன்னிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.